சீக்கிரம் வெட்டி விடுங்க. டவுசர் ஊசர் கழட்டி தொலைஞ்சிட போறேன், பார்க்க முடியாது, கண்ணே கூச போகுது. அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், ரிட்டன் அந்த மாடை பிடிக்க கூடாது. ரிட்டன் அந்த மாடை பிடிக்க கூடாது. தொட்டு பாரு. நல்ல உறவா இருக்கீங்களா அண்ணன் தம்பியோட? அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளின்றாங்க. நீனாச்சும் சந்தோஷமா இரு. எங்க அண்ணன் எப்படா வீட்டை விட்டு வெளில போகணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கணும்டா. தொட்டு பாரு, புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் மட்டும் அழகுடா. குத்தி பறக்க விடுது. மாடு வெட்டி போட்டு தம்பி பின்னாடி வந்து ஓட்ட.
பட்டாவட்டி பேரு
சூப்பர் மாடு, மாடு வெட்டி பெற்றது. சேலம் மன்னன் தோட்டா கோபி போனி அந்த லிஸ்ட காமிக்கிறேன். புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, தொட்டு பாரு.
இல்லடா.
மாடு வெற்றி பெற்ற Nilavarapatti Stalin B A marketing Stalin வழங்கும் ஒரு கோணி. மார்க்கெட்டிங் ஸ்டாலின் வழங்கும் ஒரு கோணிப்பா. மாடுபிடி வீரரை கரெக்டா நோட் பண்ணுங்க. அதே போல வீரரும் கொம்ப பிடிக்காம வாழை பிடிக்க கூடாது, ரிட்டர்ன் பிடிக்க கூடாது. ஒரு மாடை ஒரு ஆள் தான் பிடிக்கணும். புடிச்சு பாரு, தொட்டு பாரு. பட்டி பஞ்சி பாண்டி மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். வர்ற மாட்டுக்கு பழனி இப்ப கோனார் சத்தியமங்கலம் வழங்கும் ஒரு போனி. மருது கிரவுஸ் சரசு சண்முகம் தென்னாட்டு சிங்கம் சார்பாக ஒரு ஆள் மட்டும். மாடு வெட்டிப்பட்டு மாட்டோட கூட ஆயிரம் தாண்டி போயிருங்க. வேலூர் மாவட்டம் சேலம் மாவட்டம் வடபத்திரகாளியம்மன் கோயில் மாடு. சேலம் வடபத்திரகாளியம்மன் கோயில் மாடு. வர்ற மாட்டுக்கு வர்ற மாட்டுக்கு வெளிசி பேக்கரி வழங்கும் ஒரு போனி. மாட்டு வியாபாரி வெங்கடாச்சலம் ஈஸ்வரன் மாடு பிச்சை மருதுதான். ஆஹா தம்பி ஜஸ்ட் மிஸ்ல விட்டாங்களே, கொஞ்சம் தூக்கி. நிலவரப்பட்டி திமுக நான்காவது வார்டு செயலாளர் பூபதி வழங்கும் ஒரு போனி. தம்பி என்ன தம்பி நெஞ்சில பச்சை குத்திருக்க? என்ன பொம்பளை புள்ள போட்ட மாதிரி இருக்கே? பெத்த தாயை குத்துக்கிறான்னா யார் யார் பிள்ளைய போட்டா குத்தி வச்சிருக்கீங்க? அருமையான மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. காசான் குரூப்ஸ் மாடுப்பா. எடப்பாடி காசான் குரூப்ஸ் மாடு. பிடிச்சு பாரு, தொட்டு பாரு.
தாசன் குரூப்பா.
ஒரு ஆள் மட்டும் முடிஞ்சா தொட்டு பாரு.
ஏய் நம்பாளுத புதுப்பாளையம்.
வர்ற மாட்டுக்கு பெத்தாம்பட்டி செந்தில் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வனமரத்துப்பட்டி ஒன்றியம் பாபு சந்திரன் மாடுப்பா. ஆனா காங்கிர மாட்டுக்கு அண்டா கொடுங்க. இப்ப போற மாட்டுக்கு வணிகவரி திருமச்சரன் மூர்த்தி அவர்களுக்கும் மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அத்தனை பேருக்கும் நம்முடைய விழாக்குழு சார்பாக அண்ணன் பாரப்பட்டியர் ஜல்லிக்கட்டு நாயகன் அண்ணன் பாரப்பட்டியர் சுரேசன் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. அடுத்து மாடு அவுத்தோடு போற பி we are Ramesh சார்பாக தும்பல் குதிரைக்காரர் குள்ளநெறி மாடுப்பா. மாடு சூப்பர் மாடுங்க. ஒரு அண்டா புதுகை நேதாஜி குரூஸ் மலையூர் பன்னீர்செல்வம் தட்டாம்புரி நினைவு பி எஸ் சன்ஸ் சேதுபதி மாடுப்பா. புரிஞ்சு பாரு. சேலம் செல்வி மெஸ் வழங்கும் ஒரு குக்கர். மாடு சூப்பர் மாடுங்க, வெற்றி பெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை நேதாஜி குரூஸ் மலையூர் முத்துசாமி ஆலம்புரிய நினைவு மாடு. வர்ற மாட்டுக்கு பி we are Ramesh வழங்கும் ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் மலராயன்பட்டி பி ஆர் கே கார்த்திக் மலராயன் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வி கே அழகர்பா. V K Azhagar Salem express V K Peravai M K P Marimuthu மாடு வி கே அழகர்பா. புரிஞ்சு பாரு. தோட்டுப்பாடு வீரரா காலைன்னு பாத்துடலாம். மாடு சூப்பர் பெரிய சிறப்பான மாடு வெண்ணகுடி கோயில் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு போனி வீர தமிழச்சி சிவன் மாடு. புரிஞ்சு பாரு. கடத்தூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாலு வழங்கும் ஒரு குக் ஒரு குக்கர்ப்பா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அதிமுக கவுன்சிலர் பாப்பாத்தியின் அழகர்பா. மாடு வெற்றி பெற்றது. செங்கரடு வீர தமிழச்சியின் ஹிட்லர். புரிஞ்சு பாரு. தருமபுரி கடத்தூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாலு வழங்கும் ஒரு போனி. மாடு வெற்றி பெற்று தம்பி சுரேசன் மாடு. மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன். பட்டா கத்தி. நம்ம பேரை கேட்டா ஓடிடுறாப்ல. கருப்பா ஓடுறான் ஓடிடுறா. பொழைச்சுக்கடா எல்லாம் போட்டு விவசாய நிலமா இருக்கு. வாடா வாடா வாடா. பாரப்படி சுரேஷ் மாதிரி பட்டா கத்தி. புரிஞ்சு பார்த்தா பாரு. சேலம் கம்மாளப்பட்டி சுரேஷ் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். புரிஞ்சு பாரு. ஒரு ஆளு மட்டும் முடிஞ்ச தொட்டு பார். வாடா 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 தங்க பிள்ளை என்னங்க தெரிக்க முடியுது? ஆத்தாடி என்னங்காச்சு? மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். சேலம் மாவட்டம் தும்மல்பட்டி கருப்பு நினைவாக எம்எல்ஏ ராஜமுத்து மாடு. தர்சினி. இப்ப கடைசி பதினஞ்சு நிமிஷம் அந்த பேஜுக்கு. கடைசி பதினைந்து நிமிடம்.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. கருப்புப்பா. வர்ற மாட்டுக்கு தருமபுரி கடத்தூர் முன்னாள் தலைவர் பாலு வழங்கும் ஒரு அண்டாப்பா. தொட்டு பாரு. வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா. சூப்பர் மாடு பிடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு அண்டாப்பா. பாத்தியா? பட்டி ஞானசேகர நினைவாக கருப்பு ஒரு வீர தமிழச்சி இல்லா திறமையா கொண்டு வந்து வகுக்கிறான் பாருங்க. ஒரு குக்கர், அக்காவுக்கு ஒரு குக்கர் பா. S R C project and private limited வழங்கும் ஒரு குக்கர். புரிஞ்சு பாரு, புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. மாடு வெற்றி பெற்றதாங்க பாரு. அந்த அக்காவுக்கு சந்தோஷத்தை பாரு. எக்ஸ்பிரஸ் செம்முனி தங்கராஜ் மாடுப்பா. ஜே ஜே எக்ஸ்பிரஸ் செம்முனி தங்கராஜ் மாடு. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் மட்டும் முடிஞ்ச தொட்டு பார். அழகா அற்புதம், அருமையான காலை, அருமையான வீரர். ஆத்தாடி மாடு மாடு. வர்ற மாட்டுக்கு எதிர் நாயகப்பட்டி காட்டு வளவு ஜிபி பிரதர்ஸ் வழங்கும் ஒரு ஒரு அண்டாப்பா. மாடு சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி. மேற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மணிகண்டன் மாடுப்பா. சேலம் மேற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஒரு அண்டாப்பா.
டேய் டேய் அவனை யாரா வேணாம்
ஜி எஸ் கார்த்திக் கொண்டாடப்பட்டி வழங்கும் ஒரு அண்டா. புரிஞ்சு பாரு, புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. மாடு பின்னாடி மாடு தம்பி, பின்னாடி மாடு பாதுகாப்பா இருங்க.
டேய் டேய் டேய்
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டாப்பா. பிரைவேட் லிமிடெட் வழங்கும் ஒரு போனி. ரெண்டு பேத்துக்கு பரிசு கிடையாது, மாட்டு கொடுத்துட்டு இருங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டுக்காரர் வாங்கப்பா, மாட்டுக்காரர்.
ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். வர்ற மாட்டு கீதா குணசேகர் வழங்கும் ஒரு போனி.
டேய் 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 அக்னிவீரா
வர்ற மாட்டுக்கு கீதா குணசேகர் வழங்கும் ஒரு போனி. எண்பத்தி ஆறு நீங்க வெளியில போயிடலாமே. துண்டு Mallur Vengampatti Ravanan groups M S Appu மாடு. புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர் தம்பி சூப்பரா பிடிச்சு விட்டாப்புலங்க. பாவம் இவராச்சும் நல்லா பிடிக்கிறாப்புல மொட்டை தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். திருவள்ளூர் மெக்கானிக் சிவகுமார் வழங்கும் ரொக்க பரிசுப்பா. மாடு சூப்பர். மதுக்கோட்டை அண்டகுளம் பி கே ஸ்ரீயாஸ் பாய் மாடு. மாடு விளையாண்டா ட்ரெஸ்ஸிங் டேபிள் இல்லைன்னா ஒரு அண்டாப்பா.
அண்ணா கொஞ்சம் டக்கு டக்குன்னு வெட்டுங்கண்ணா வெட்டுங்கண்ணா.
புரிஞ்சு பாரு. P K M P K Sriyas பாய் மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் அண்டகுளம் பி கே ஸ்ரீயாஸ் பாய் மாடு. தொட்டு பாரு, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அருமையான மாடு தொட்டு பாரு. எனக்கு பிடிக்க மாட்டீங்க யாருமே. தாண்ட கவுண்டபாளையம் டைமண்ட் பா, டைமண்ட்
டைமண்டா?
ஏய் ஏய் ட்ரெஸ்ஸிங்
மாடு சூப்பர் மாடு ஒரு அண்டாப்பா. மங்களம் வழங்கும் ஒரு போனி. பி ஆர் பேரு தருமபுரி மாவட்டத்தில் கே எம் கோவிந்தராஜ் கடகத்தூர் வெள்ளப்பா. போற மாட்டுக்கு சிவகுமார் சர்வா தருமபுரி மாவட்ட கடகத்தூர் டூ வீலர் மெக்கானிக் சிவகுமார் சர்வா ஐநூறு வாங்கிட்டு போயிருங்க.
எஸ் ஆர் சி கிருஷ்ணர் அவர்களை அன்போடு விழா கமிட்டி சிறப்பாக வருக வருகிற அன்போடு வரவேற்கின்ற மாடு சூப்பர் வீரர் சூப்பர். விட்டுறாத நல்லா புடி, விட்டுறாதன்னு ஒரு புடி மட்டும். மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி பிடி. மாட்டோட ஓட வந்து ரொக்க பரிசு
அடிச்சிட்டான்டா.
அன்போடு வர வரவேற்கிறோம். பெத்தாம்பட்டி செந்தில் வழங்கும் ஒரு போனி. சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் ஆனா டி கே பி அன்பு மாடு. வர்ற மாட்டுக்கு தருமபுரி கடத்தூர் முன்னாள் தலைவர் பாலு வழங்கும் ஒரு போனி. அண்ணே மனோஜனை வேற யாராவது பேர் எழுதுனா எழுதி கொடுத்துருங்கண்ணே. புரிஞ்சு பாரு. தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காது தம்பி. மாடு வெட்டி பெற்ற தம்பி எழுபது கொம்பு பிடி. மாடு சூப்பர் மாடு. ஒரு குக்கர். சேலம் எக்ஸ்பிரஸ் பெரிய புது சிறப்பா ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றிருக்கோம்.
ஆனா பேட்ச் முடிஞ்சிருச்சு தம்பி, பேட்ச் முடிஞ்சிருச்சுப்பா. மாடு அவுட்டாக.
சேலம் மாவட்டம் நிலவரப்பட்டி கருப்புசாமி மாடு. தொட்டுப்பார். வீரரா காலன் பதில சேலம் மன்னன் தோட்டா கோவி வழங்கும் ஒரு குக்கர். அழகுடா சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி அருமையான மாடு. தொட்டுப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வர்ற மாட்டுக்கு எஸ்ஆர்சி கிரசர் சிறப்பா ஒரு போனி. புரிஞ்சு பாரு. மாடு சூப்பர் மாடு. அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். வேம்பகவுண்டம்புதூர் ஜல்லிக்கட்டுல ஒரு சிவா மாடு ரியேஷ். தொட்டு பாரு. வாடா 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 தங்கப்புள்ள முடிஞ்ச தொட்டு பாரு. வர்ற மாட்டுக்கு தருமபுரி அதிகமான் பி ஆர் ஜல்லிக்கட்டு பெரிய வழங்கும் ஒரு போனி. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மங்கத்தையன்பட்டி திருநபர் கணேசன் கருப்பையை வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மங்கத்தையன்பட்டி திருநபர் கணேசன் கருப்பையை வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தொட்டு பார். வாடா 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 தங்கப்புள்ள வாடா. வீரரா காலையில் முதல்ல முடிஞ்ச தொட்டு பார். மங்கத்தையன்பட்டி திருநபர் கணேசன் கருப்பையை வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தொட்டு பார். எனக்கு தெரிச்சு ஓடுறீங்க ஆத்தாடியே. எனக்கு இந்த போடு போடுது. ஆடடு அழகுடா சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. அருமையான மாடு. கை இழுத்து விட்டுருங்க. மாடு சூப்பர் மாடு. அழகா மாடு. அருமையான மாடு. ஆத்தாடிய புரட்டி எடுக்குது. மாடு சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி அழகு மாடுங்க. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. சூப்பர் சூப்பர். அழகா தெருக்கி விட்டுருச்சு. சேட்டு ஜன்னத்துப்பட்டி ராசுகுட்டி செந்தாரப்பட்டி சேட்டுப்பா. ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் பிடிச்சுப்பாரு. ஒரு அண்டா ஒண்ணு ஒரு குக்கர் ஒண்ணு. மாடு விளையாண்டா ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம். அண்டா ஒண்ணு குக்கர் ஒண்ணு விளையாண்டவன். ஒரு அண்டா ஒண்ணு ஒரு குக்கர் ஒண்ணு ஐம்பதாயிரம். சேலம் செந்தாரப்பட்டி சேட்டு புரிஞ்சு பாரு. ஆனால் பாரப்பட்டி சுரேஷ் அவருடைய அன்பு தம்பி மாடுப்பா. மாடு சூப்பர் மாடுங்க. ஐயோ ஐயோ சார் வண்டி வண்டி. சேலம் மாவட்டம் ஜல்லிக்கட்டு சேட்டு மாடு பையா இருக்கு. சேட்டு இதுமா.
சேலம் மாவட்டம் ஜல்லிக்கட்டு செவன்த் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய், ஒருத்த முடி ஒருத்த முடி.
செந்தரப்படி சேட்டு குக்கர் ஒன்று அண்டாவனே ஐம்பது ஐம்பதாயிரம் போட்டாங்க.
அண்ணா
சேலம் எக்ஸ்பிரஸ் பெரிய புத்தர் வழங்கும் ஒரு போனி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அவரை மட்டும் பிடிக்கிட்டு விட்டுருங்க. அருமையான மாடு, அருமையான வீரர், விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. மாடு சூப்பர், வீரர் சூப்பர்.
ஆசை
கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் வெற்றி பெற்றார். நல்லா கைத்தறி உற்சாகப்படுத்த களம் சூடு பிடி. கலையாணி கபிலன் சுமார் பிடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டாப்பா. ஞானம் சேச நினைவாக சேலம் அரக்கன் பிரதர் அருள் தம்பி மாடு பகவான் பா.
டேய் டேய் டேய், இங்க பாரு, வா இப்படி வா, இப்படி வா, அந்த பக்கம் வா.
வர்ற மாட்டுக்கு D R rice mill Arisipalayam Vicky வழங்கும் ஒரு போனி.
அண்ணா ஒரு கம்பெனிக்கு
D R rice mill Arisipalayam Vicky வழங்கும் ஒரு போனி. பிடிப்பார்.
கொஞ்சம்
அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாத. மாடு சூப்பர், வீரர் சூப்பர், விட்டுறாத. நல்லா பொடி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்று கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. வீரர் வெற்றி பெற்றார்.
கம்பெனிக்கு
எவ்வளவு என்ன தண்ணி இருக்கிற பாருங்க, கை பூரா என்னங்க.
எப்படி வெட்டடா வேண்டானா?
மீண்டும் சேலம் எக்ஸ்பிரஸ் திருமுருகன் ஊராட்சி மன்ற நிலவரப்பட்டி தலைவர், நிலவரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் திருமுருகன்.
போடா போடா போடா.
இருடா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு போனி கொடுத்துருங்க.
இல்லடா
செல்வா ஒரு போனி.
சொல்லிட்டு ரேட்டு தள்ளி போட்டாங்களா?
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சேலம் இரும்பு ரைஸ் மில் வழங்கும் அரிசிபாளையம் விக்கி வழங்கும் ஒரு போனி.
சேல்ஸ் பண்ணிட்டாரு.
சொன்னேன் நான் போனாடியே
புரிஞ்சு பாரு.
எவ்வளோ கொடுத்தாரு?
விற்கிறேன்னு சொன்னாருண்ணா.
நாமக்கல் மாவட்டம் சிங்கிலியன் கோம்பை செல்வம் அன்புமணி எக்ஸ்பிரஸ் பா.
விற்கிறேன்னாரு. என்ன பண்ணாருன்னு
பத்தாயிரம். சிங்கிலியன் கோம்பை அன்புமணி எக்ஸ்பிரஸ் பத்தாயிரம். கேடி கமல் வழங்கும் ஒரு ஒரு அண்டாப்பா.
ஆட்டோ நோத்து.
கேடி கமல் வழங்கும் ஒரு ஆத்தூர் வக்கீல் பிரபு மாடுப்பா. பணியில புடிக்கிறீங்க, நான் புடிக்கிறாங்க தம்பி கொடு தம்பி. வக்கீல் பிரபு மாடுப்பா. வெளியே போங்க பிரதர். நிலவரப்பட்டி சன் குரூப் வழங்கும் ஒரு போனி. நிலவரப்பட்டி சன் குரூப் வழங்கும் ஒரு போனி.
எவ்வளோ பெரிய விட்டு வராங்க.
எந்த மாடுன்னு தெரியலையே.
எனக்கு
இல்லை, இவ்வளோ தூரம் விடையாண்டாங்களா?
எத்தானா ரன்னிங் மாடாக தான் இருக்கும்.
மாட
எஸ்ஆர்சி கிரசர் சர்பா
மாடை வெளியே ஓட்டுல.
எஸ்ஆர்சி கிரசர் அண்ணன் விமலன் அவர்களை வருக வருகிற விழா கமிட்டி சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். எஸ்ஆர்சி கிரசர் அண்ணன் விமலன் அவர்களை வருக வருகிற விமலன் அவர்களை வருக வருகிற வரவேற்கின்றோம். எஸ்ஆர்சி கிரசர் அண்ணன் விமலன் அவர்களை வருக வருகிற வரவேற்கின்றோம்.
பிரேம பிரேம லேட் ஆகுது டக்கு.
வா. வேற.
மாட்டுக்கு சேலம் எக்ஸ்பிரஸ் பெரிய புத்தூர் வழங்கும் ஒரு போனி.
ஒன்று இது தேனி மலை மாடு ஒன்று கிருக்குன்னு.
பெரிய புத்தூர் சேலம் எக்ஸ்பிரஸ் வழங்கும் ஒரு போனி.
ஆ.
பைத்தியக்காரன் டோக்கன் வாங்கிட்டு லேட்டாக சொல்லிக்கிறான் தலைவா.
தம்பி தம்பி நீ வெளியில போ. தம்பி நீ வெளியில போ. தம்பி இவனை பிடிங்க.
நான் சொன்ன காலையில் நேரமாக வாடான்னு.
அந்த பையனை வெளியில பிடிங்க. தம்பி அவரை கூப்பிடுங்க. அவர் வெளியில போங்க. நீ வெளியில போய் பணியை மாத்திருக்க. நீங்க வெளியில போங்க தம்பி. சார் இவனை வெளியில போங்க. பணியை மாத்திருக்காப்ல. இந்த பையனை வெளியில போங்க. இளைஞரணி துணை அமைப்பாளர் சத்யரா சர்வ தும்பல் ஆறுமுகமாறு தம்பி கருப்பன் சார்பாக கொண்டலாம்பட்டி மாரியம்மன் கோயில் மாடுப்பான். சேலம் எக்ஸ்பிரஸ் பெரிய புத்தூர் சிறப்பா ஒரு போனிப்பா. பெரிய புத்தூர் சேலம் எக்ஸ்பிரஸ் சிறப்பா ஒரு போனி. புரிஞ்சு பாரு, ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். மாடு சூப்பர் வீரர் சூப்பர். விட்டுறா தம்பி. சூப்பர் வீரர் சூப்பர் காலை அழகுடா அற்புதம்டா. சூப்பரான வீரர் மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். கைத்தறி உற்சாகப்படுத்த வீரர் வெற்றி பெற்றாருப்பா. இளம்பிள்ளை தீரன் பிரதர்ஸ் மாடுப்பா. இளம்பிள்ளை தீரன் பிரதர்ஸ் மாடு. சிஏஎம் பிச்சமுத்து வழங்கும் ஒரு போனி. புரிஞ்சு பாரு. சிஏஎம் பிச்சமுத்து வழங்கும் ஒரு போனி. தொட்டு பார். வார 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 வார. மாடு சூப்பர் மாடு. அந்தாங்க பெரிய அண்டா போடுங்க. சூப்பர் மாடு.
வெளியில இடம் கொடுங்க.
எடப்பாடி இந்த மாடாங்க. எந்த மாடுங்க? ரெண்டு சீட் இருக்கு. வாடா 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 வாடா.
ஏ பாம்புதாடா.
என்னென்ன பண்றான் பாருங்க.
இல்லடா பாம்பு இல்ல.
அமைக்கிட்டாரு நம்மால் குண்டண்ணே. தம்பி எப்பயும் நல்லா பிடிப்பார் பிள்ளைங்க வேற. அருமையான வீரர் மாடுபிடி வீரர் வெற்றி பெற தம்பி விட மாட்டாங்க. அவன் நல்ல மாடே நல்லா பிடிப்பேன். அரிசி பாடை வீர தமிழச்சி லோகநாயகி மலங்காடு கட்டப்பா.
ஐயா.
மலங்காடு கட்டப்பா.
வெளியில இடம் கொடுங்க.
அண்ணன் சேலம் அண்ணன் தோட்டா கோபி வழங்கும் ஒரு அண்டா.
வா.
மாடு சூப்பர் மாடுங்க. ஆத்தாடிய என்ன அக்கா சைடுல பரிசு வாங்கிட்டு இருக்கு. ஐயப்பா உங்க மாடா? மலங்காடு கட்டப்பா பாய்ஸ் மாடுப்பா. கொல்லி மலை.